நாடு முழுவதும் முதன்முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விழிப்புணர்வை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலர்கள் ஏற்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்கிறார் திருவள்ளுவர். அந்த வழியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி அவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதன் மற்றுமொரு சிறப்பாக உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் வேலைவாய்ப்பை உருவாக்கி சமூக பாதுகாப்பை பலப்படுத்திடும் வகையில் முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்திடும் வகையில் புதிய திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. பிரதமரின் விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா எனும் இத்திட்டத்தின் மூலம் வேலை தேடுபவருக்கும் வேலை கொடுப்பவருக்குமான இடைவெளியை நிரப்பி இரு தரப்பினருக்கும் ஊக்கத்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் மூன்றரை கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் பதிவு செய்த முதல் முறை ஊழியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகை இரண்டு தவணைகளில் கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பளிக்கும் உரிமையாளருக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகை நான்கு ஆண்டுகள் வரை கிடைக்கவும் இத்திட்டம் துணை புரிகிறது. இதன் மூலம் புதிய புதிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பளிக்கும் ஆர்வம் தூண்டப்படுவதால் உற்பத்தி மற்றும் பிற துறைகளில் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வை சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலர்கள் இளைஞர்களிடையே ஏற்படுத்தி வருகின்றனர். கல்லூரி இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக கூறுகிறார் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமலாக்க அலுவலர் சந்தோஷ்குமார்.
பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கார் யோஜனா அப்படின்னு. ஸோ இது வந்து யாருக்காக அப்படின்னா, ஃபஸ்ட் டைமர்ஸாக வரவங்களுக்கும் எம்ப்ளாயர்ஸுக்குமே வந்து ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் மாதிரி புதுசாக எம்ப்ளாய்மெண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம்.
சேலம் மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் நடத்திய இந்நிகழ்ச்சி விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் இருந்ததாக மாணவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எஃப்ஓலேருந்து வந்திருந்தாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் நாங்கள் ஒர்க்கு போனோங்கன்னா எங்களுக்கு பிஎஃப்லாம் அதில் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
நாங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகும்போது எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும், எப்படி ஸ்கீம்ஸ் இருக்குது, எப்படி பென்ஷன் பென்ஷனோட ஸ்கீம்ஸ் நிறைய சொன்னாங்க. நாங்கள் எங்களோட ஃப்யூச்சரில் ஜாபுக்குன்னு போகும்போது இவங்க சொன்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து எங்களை நிறையவே என்கரேஜ் பண்ணும்.
ஏழை எளிய குடும்பங்கள் முன்னேற அந்த வீட்டில் ஒருவருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதே போதுமானதாக இருக்கிறது. முதல் முறையாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் மத்திய அரசின் இந்த திட்டம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை நேர்மறையாக பெரிய அளவில் மாற்றி அமைக்கும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.